பிரித்தானியா முழுவதும் கட்டுக்கடங்காத வன்முறைகள் தொடர்கின்றன. பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் தன்னுடைய கோடை விடுமுறை பயணத்தை இடைநிறுத்தம் செய்துள்ளார். கலவரத்தின் போது கைது செய்யப்படுபவர்களை உடனுக்குடன் விசாரிப்பதற்காக இருபத்தி நான்கு மணி நேர நீதிமன்றங்களை இயக்குவதற்கு அரசாங்கம் ஆலோசித்து வருகிறது. லிவர்பூல் பகுதியில் நூலகம் ஒன்று எரியூட்டப்பட்டுள்ளமை பெரும் அதிர்வலைகளை உருவாக்கியுள்ளது. இவை உள்ளிட்ட பல செய்திகள் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் யூகே யூடியூப் சேனல். எங்களுடைய சேனலில் வெளிவருகின்ற வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து கருத்துக்களை எழுதி வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றி. இன்றைய செய்திகளின் முடிவில் தமிழடியான் சொந்தங்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று காத்திருக்கின்றது. எனவே வீடியோவை முழுமையாக பாருங்கள். பிரித்தானியா முழுவதும் இன்று ஐந்தாவது நாளாக தொடர் வன்முறைகள் இடம்பெற்று வருகின்றன. நேற்று சனிக்கிழமை நாட்டின் பல்வேறு பகுதிகளில் எதிர்பார்க்கப்பட்டதைப் போலவே மிக கடுமையான வன்முறைகள் பதிவாகியுள்ளன. இந்த வன்முறைகள் குறிப்பாக Manchester, Liverpool, Nottingham, Leeds, Blackpool என பல்வேறு நகரங்களில் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றன. இந்த வன்முறை சம்பவங்களின் போது கடைகள், பொது சொத்துக்கள் என எரித்து நாசமாக்கப்பட்டு வருகின்றன. அதே வேளையில் போலீசார் மீது கடும் தாக்குதலும் இடம்பெற்று வருகின்றது. இந்த வன்முறை சம்பவங்கள் தொடர்பாக நிறைய வீடியோக்கள் இப்பொழுது சமூக வலைதளங்களில் பரப்பப்பட்டு வருகின்றன. சில இடங்களில் நேரடி ஒளிபரப்பு கூட செய்யப்படுகின்றன. இந்த வீடியோக்கள் மூலம் எங்களுக்கு தெரிய வர்றது என்று சொன்னால், நிறைய போலீசார் வந்து தொடர்ச்சியாக தாக்கப்பட்டு வருகின்றார்கள். பொது சொத்துக்கள், கடைகள் என எல்லா இடமுமே வந்து அடித்து உடைத்து நாசமாக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றன. கடந்த ஐந்து நாட்களாக யூகேல என்ன நடக்குதுன்றே தெரியாத அளவுக்கு மிக மோசமான வன்முறைகள் வந்து கட்டவிழ்த்து விடப்பட்டுள்ளன. அது சம்பந்தமாக வெளிவந்திருக்கக்கூடிய ஒரு சில வீடியோக்களை இப்பொழுது பார்க்கலாம்.
லிவர்பூல் பகுதியில் நூலகம் ஒன்று எரிக்கப்பட்டுள்ளமை பெரும் அதிர்வலைகளை உருவாக்கியுள்ளது. உங்களுக்கு தெரியும், இந்த வன்முறைகளில் வந்து நிறைய கடைகளும் நிறைய பொது சொத்துக்களும் நாசமாக்கப்பட்டு வருகின்றன. ஆனால் நூலகத்தை கூட எரிப்பார்களா என்றது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. லிவர்பூல் பகுதியில் இருக்கக்கூடிய ஸ்பெலோ லேன் என்று சொல்லப்படுற ஒரு இடத்துல இருக்கக்கூடிய கம்யூனிட்டி லைப்ரரி வந்து எரியூட்டப்பட்டுள்ளது. இது வந்து யூகே முழுவதும் பெரும் அதிர்வலைகளையும் எதிர்ப்புணர்வையும் ஏற்படுத்தியுள்ளது. ஏனென்று சொன்னால், இந்த போராட்டக்காரர்களுடைய போராட்டம் வந்து நியாயம் நியாயம் இல்லை என்றதை தாண்டி ஒரு நூலகத்தை எரிக்கிறது வந்து எந்த வகையிலையும் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாதது. எனவே லிவர்பூல் பகுதியில் நூலகம் எரியூட்டப்பட்டமை இப்பொழுது பலத்த கண்டனங்களை உருவாக்கியுள்ளது. கலவரங்களில் ஈடுபடுபவர்களை போலீசார் தொடர்ச்சியாக கைது செய்து வருகின்றார்கள். நேற்று சனிக்கிழமை ஒரே நாளில் மட்டும் நூறு பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இப்படி கைது செய்யப்படுபவர்களை உடனுக்குடன் விசாரித்து அவர்களுக்கான தண்டனைகளை வழங்குவதற்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் நீதிமன்றங்களை செயல்படுத்தலாமா என்று அரசாங்கம் இப்பொழுது தீவிரமாக ஆராய்ந்து வருவதாக நீதி மற்றும் போலீஸ் அமைச்சர் டயானா ஜோன்சன் அறிவித்திருக்கின்றார். ஏனென்று சொன்னால், இருபத்தி நான்கு மணி நேர நீதிமன்றங்களை செயல்படுத்தி உடனுக்குடன் குற்றவாளிகளை அடையாளம் கண்டு அவர்களுக்கான தண்டனைகளை வழங்குவதற்கு இது இலகுவாக இருக்கும் என அமைச்சர் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இருபத்தி நான்கு மணி நேர நீதிமன்றங்கள் அடுத்து வரும் சில நாட்களில் செயல்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. கலவரங்களில் ஈடுபடுபவர்கள் தமக்குள் ஒரு வலையமைப்பை உருவாக்கி பல்வேறு நகரங்களில் தொடர் வன்முறைகளில் ஈடுபட்டு கொண்டு வருவதைப் போலவே அந்த நகரங்களை சுத்தம் செய்கின்ற மக்களும் கூட தமக்குள் ஒரு வலையமைப்பை உருவாக்கி இப்பொழுது ஒவ்வொரு கலவரத்தின் முடிவின் போதும் அந்தந்த நகரங்களை சுத்தம் செய்து வருகின்றார்கள், அந்தந்த வீதிகளை சுத்தம் செய்து வருகின்றார்கள். இது சம்பந்தமாக ஏராளமான பொதுமக்கள் ஒன்று திரண்டு தமக்குள் ஒரு அமைப்பை உருவாக்கி நகரங்களை சுத்தம் செய்து வருகின்றார்கள். இப்படி நகரங்களை சுத்தம் செய்கின்ற மக்கள் இப்பொழுது ஏனைய மக்களுடைய கவனத்தை பெற்று வருகின்றார்கள், அரசாங்கத்தினுடைய பாராட்டை பெற்று வருகின்றார்கள். எல்லா நகரங்களிலும் இவர்கள் ஒன்று கூடி சமூக வலைதளங்களை பயன்படுத்தி தமக்குள் ஒரு இணைப்பை ஏற்படுத்தி தொடர்ச்சியாக நகரங்களை சுத்தம் செய்து வருகின்றமை இப்பொழுது அரசாங்க தரப்பிலிருந்து பாராட்டுக்களை அவர்கள் பெற்று வருகின்றார்கள். நாளை திங்கட்கிழமை கோடை விடுமுறையில் செல்ல இருந்த பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் இறுதி நேரத்தில் தன்னுடைய விடுமுறை பயணத்தை இடைநிறுத்தம் செய்திருக்கின்றார். எதிர்க்கட்சிகள் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றன. இப்படியான ஒரு சூழ்நிலையில், நாடே பற்றி எரிந்து கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் பிரதமர் அவர்களுக்கு விடுமுறை தேவையில்லை, அவர் விடுமுறையில் செல்லக்கூடாது என்று சொல்லி எதிர்க்கட்சிகள் தொடர்ச்சியாக குரல் எழுப்பி வந்தன. இந்நிலையில் நாட்டு மக்களும் நாடும் தான் எனக்கு முக்கியம் என்று சொல்லி அறிவித்திருக்கின்ற பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் தன்னுடைய விடுமுறை பயணத்தை ரத்து செய்திருக்கின்றார். அவர் தொடர்ச்சியாக இலக்கம் பத்து டவுனிங் ஸ்ட்ரீட்டில் அமைந்திருக்கக்கூடிய பிரதமர் அலுவலகத்தில் இருந்து நாட்டை கண்காணித்து வருகின்றார். அமைச்சர்களுக்கும் ஏனைய அதிகாரிகளுக்கும் அவர் தொடர்ச்சியாக தன்னுடைய அறிவுறுத்தல்களை வழங்கி வருகின்றார். எனவே பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் இந்த முறை கோடை விடுமுறையில் செல்ல மாட்டார் என தகவல்கள் வெளியாகியுள்ளன.
A gang of thugs got on trains and buses, went to a community that is not their own, A community grieving the most horrific tragedy.
கோடை விடுமுறை காலமாகிய இந்த காலப்பகுதியில் இணையதளங்களில் ஏராளமான போலி டிக்கெட்டுகள் விற்பனையாகி வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. மிக குறிப்பாக யூகே முழுவதும் இருக்கக்கூடிய மிருக காட்சி சாலைகளுக்கான டிக்கெட்டுகள் வந்து போலியான டிக்கெட்டுகள் இணையதளங்களில் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றனவாம். மிக குறிப்பாக ஃபேஸ்புக் உள்ளிட்ட சமூக வலைதளங்களில் வெளியாகின்ற விளம்பரங்களை கிளிக் செய்ய வேண்டாம் என்றும் அதில் வருகின்ற டிக்கெட்டுகளை வந்து கொள்வனவு செய்ய வேண்டாம் என்று சொல்லியும் இப்பொழுது அரசாங்கம் அறிவித்துள்ளது. யூகே முழுவதும் இருக்கக்கூடிய முக்கியமான மிருக காட்சி சாலைகளுக்கு இரண்டு பவுண்ட்ஸ் டிக்கெட் எடுத்து நீங்கள் செல்ல முடியும் என்று சொல்லி இந்த விளம்பரங்களில் சொல்லப்படுகின்றனவாம். எனவே இப்படியான விளம்பரங்கள் ஃபேஸ்புக்கிலோ அல்லது ஏனைய சமூக வலைதளங்களிலோ வந்தால் அவற்றை கிளிக் செய்ய வேண்டாம் என்றும் அவற்றிலே நீங்கள் டிக்கெட்டுகளை வாங்க வேண்டாம் என்று சொல்லியும் அரசாங்கம் அறிவித்துள்ளது. பிரான்சில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஒலிம்பிக் போட்டிகளில் டீம் ஜிபி அதாவது பிரித்தானிய அணி இதுவரை முப்பத்தைந்து பதக்கங்களை குவித்துள்ளது. இதில் பத்து தங்க பதக்கங்கள், பதினோரு வெள்ளி பதக்கங்கள், பதினான்கு வெண்கல பதக்கங்கள் என இந்த காணொளி ஒளிப்பதிவு செய்யப்படும் வரை முப்பத்தி ஐந்து பதக்கங்களை குவித்து தொடர்ந்து முன்னேறி வருகின்றது டீம் ஜிபி. நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் உங்களுக்கு பிரியோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரியோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்கள். தமிழடியான் யூகே உறவுகளுக்கு ஒரு முக்கியமான அறிவித்தல். இன்றிலிருந்து அடுத்து வரும் இரண்டு வாரங்களுக்கு தமிழடியான் யூகே தளத்தில் காணொளிகள் வெளிவர மாட்டாது. கோடை விடுமுறை காலம் என்பதால் இரண்டு வாரங்களுக்கு காணொளிகள் வெளிவர மாட்டாது. பின்னர் இம்மாதம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து வழக்கம் போல செய்திகள் இடம்பெறும். எனவே மீண்டும் சந்திப்போம் அன்பான உறவுகளே. நன்றி, வணக்கம்.